ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா நம்ம வந்து டெரகோட்டா கலர் வந்து டின் பண்ண போகிறோம். ஜீரோ நாலு இருபத்தேழு. இப்போ இந்த டெரகோட்டா ஜீரோ நாலு இருபத்தேழு வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இது அவுட்ரு வந்து பார்டர் இருக்குது இந்த கலரு, சரிங்களா? சைபர் நாலு இருபத்தேழு. இது வந்து கலர் டின் பண்ண போகிறோம். எல்லா பேஸ் வந்து ஒயிட் கலரு எல்லோ கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இது வந்து டெரகோட்டாக்கு வந்து பேஸ் வந்து மாறும். இது வந்து ரெட் ஆக்சைடு கலரில் இருக்கும், ஆக்சைடு கலரில். இது வந்து பார்டருக்கு அடிக்க போகுது. ஒரு லிட்டர் வாங்கணும் அப்படின்னம்னா நூறு சதுரடிக்கு அடிக்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் வந்து ஒன்றுக்கு வந்து நானூறு மில்லி தண்ணி ஊற்றணும். அபக்ஸில் வந்து பதினஞ்சு பேஸ் ஏபி ஃபிஃப்டீன். இப்போ கலர் டின் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் ஜீரோ நாலு இருபத்தி ஏழு. இதில் வந்து ஏபி பதினஞ்சு மேலேயே இருக்குது. அபக்ஸில் பதினஞ்சு செட் பண்ணியாச்சு. Apex exterior emulsion smart card. இங்கே ஒரு லிட்டர் அளவு, ஒரு லிட்டர் நாலு லிட்டர் ஒரு லிட்டர் அளவு. இங்கே வந்து பேஸ் வச்சாச்சு கீழே. இப்போ வந்து டிண்ட் ஆக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கலர் வந்து நின்றுச்சு. இப்போ ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம். ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம். ஜீரோ நாலு இருபத்தி ஏழு. இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான கலர் வந்துருச்சு, டெரகோட்டா கலர். இப்போ வந்து மேலே வந்து ஒரு ட்ராப் வச்சிரும் கலர் பார்க்குறதுக்காக, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து எக்ஸ்டீரியர் எமர்ஷனில் வந்து அபக்ஸ், அபக்ஸில் வந்து பார்டருக்காக இது. இது வந்து ஃபாஸ்ட் மூவிங் உள்ள கலரு, அதிகமாக எல்லாருமே வாங்கக்கூடிய சூஸ் பண்ணுற கலர். சாண்டிலுக்கு இதுக்கெல்லாம் பார்டர் போடக்கூடிய. Okay friends, thank you.